என்னோட முயற்சி இதுதான். ஸ்கில்லும் இருக்கணும், ஸ்கேலும் இருக்கணும், ஸ்பீடும் இருக்கணும். அப்புறம் எந்த ஸ்கோப்பையும் விட்டுறக்கூடாது. இதுதான் என்னுடைய முயற்சி. அப்புறம் கேபினட் விஷயத்தை பாருங்க. இதுக்கு முன்னாடி கேபினட் நோட்ஸுக்கு மூணு மாசம் ஆகும். அப்ப நான் எங்க ஸ்டாப் ஆகுதுன்னு சொல்லுங்க. இப்ப மெது மெது மெதுவா அதை முப்பது நாளைக்கு கொண்டாந்துட்டேன். வருங்காலத்துல இன்னும் கம்மி கூட பண்ணிடுவேன். அதாவது எனக்கு ஸ்பீடுக்கு அர்த்தம் இது இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுறது. முடிவு எடுக்கிறதுலையும் வேகம் இருக்கணும். நான் எல்லாத்துலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கணும், எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. அப்புறம் நீங்கள் டிவியில் ஒரு முழு ப்ரோக்ராம் பண்ண முடியும், கதி சக்தி. உலகத்தில் நம்மளுடைய டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கதி சக்தியை பற்றி அவ்வளோவா பேசல. டெக்னாலஜியால் ஒரு அற்புதமான பயன் இருக்கு. ஸ்பேஸ் டெக்னாலஜினால ஒரு அற்புத பயன் இருக்கு. அப்புறம் இந்தியா பூரா எங்கேயாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் பண்ணணும்னா, லாஜிஸ்டிக்ஸ் செலவை குறைக்கணும்னா, லாஜிஸ்டிக்ஸ் சப்போர்ட் இன்க்ரீஸ் பண்ணணும்னா கதி சக்தியோடைய ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கணும். நான் நோட் பண்ணியிருக்கேன். நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணப்போ மாநிலங்களோட எல்லா சீஃப் செக்ரட்டரிஸும் சந்தோஷப்பட்டாங்க. பாருங்க, நீங்க எங்களோட கதி சக்தி பிளாட்ஃபார்ம்ல என்ன பார்த்தீங்களோ சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் லேயர்ஸ் இருக்கு. உங்களுக்கு எது வேணும்னாலும் சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் லேயர்ஸ்ல வெரிஃபை பண்ணி வரும். இது இங்க பண்ண முடியும், இது இங்க பண்ண முடியாதுன்னு. இது ரொம்பவே ஒரு யூனிக்கான விஷயம். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிளானிங்ல நமக்கு நிறைய வசதிகள் இருக்கு. அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம வேகமா முன்னேறி இருக்கோம்னு. வின்டெக்கோட உலகத்துல இப்ப உலகத்துல மிகப்பெரிய வேலை ஒன்று நடந்திருக்கு. அப்புறம் நான் வளர்ச்சிக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடைய வலிமைக்கு கிட்டத்தட்ட டென் ப்ளஸ் பதினொன்று இல்லைன்னா பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய். இதுக்கு முன்னாடி அது ஒன்றரை லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடியா இருந்தது. அவ்வளோ பெரிய ஜம்ப்.